ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் Canto1,Chapter7, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் அத்தியாயத்தில் பதம் 37. ஸ்வபிராணான் யஹ பரப்ராணைஹ பிரபுஷ்ணாதி அக்ருணக கலக தத்வதஸ்தஸ்ய ஹி ஸ்ரேயோ யத் தோஷாத் யாதி அதக புமான். டிரான்ஸ்லேஷன். தனது வாழ்வை நடத்துவதற்காக மற்றவர்களை கெடுக்கும் இரக்கமற்றவனும் பாதகனுமான ஒருவனை அவனது சொந்த நன்மைக்காக கொன்று விடுவது நல்லது. இல்லையென்றால் அவனுடைய தீய செயல்களினால் அவன் இன்னமும் தாழ்ந்து விடுவான். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. இரக்கமில்லாமல் பிறர் வாழ்வை கெடுத்து வெட்கமில்லாமல் வாழ்க்கையை நடத்துபவனின் உயிரை பறித்து விடுவதே அவனுக்குரிய சரியான தண்டனையாகும். இரக்கமற்ற ஒருவனுக்கு மரண தண்டனை அளித்து நரகத்திற்கு செல்வதிலிருந்து அவனை காப்பாற்றுவது அரசியல் நீதியாகும். கொலைகாரனுக்கு மரண தண்டனை அளிப்பதன் மூலமாக அந்த துஷ்டனுக்கு அரசாங்கம் நன்மையையே செய்கிறது. ஏனென்றால் அவன் செய்த கொலைக்காக அவனது அடுத்த பிறவியில் அவன் துன்பப்பட வேண்டி இருக்காது. கொலைகாரனுக்கு அளிக்கப்படும் அத்தகைய மரண தண்டனை உண்மையில் மிக குறைந்த தண்டனையாகும். உயிருக்கு உயிர் என்னும் கொள்கைப்படி அரசரால் தண்டிக்கப்படுபவர்கள் அவர்களுடைய எல்லா பாவங்களில் இருந்தும் தூய்மை அடைகின்றனர் என்றும் ஸ்வர்கலோகங்களுக்கு உயர்த்தப்படும் தகுதியை பெறும் அளவிற்கு தூய்மை அடைகின்றனர் என்றும் ஸ்மிருதி சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. சமூக மற்றும் மத கொள்கைகளின் மிகச்சிறந்த ஆசிரியரான மனுவின் கூற்றிற்கு இணங்க ஒரு மிருகத்தை கொல்பவன் கூட ஒரு கொலைகாரனாகவே கருதப்படுகிறான். ஏனென்றால் மிருக உணவு நாகரிகமடைந்த மனிதனுக்கு உரியதல்ல. பரமபதத்தை சென்றடைவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்வதுவே அவனுடைய முக்கிய கடமையாகும். ஒரு மிருகத்தை கொல்லும் செயலில் பாவிகளின் சதித்திட்டம் சம்பந்தப்பட்டுள்ளது.
சதிகார கூட்டம் ஒன்று இணைந்து ஒரு மனிதனை கொலை செய்கின்றனர். அதை போலவே இணைந்து சதித்திட்டம் போடும் இந்த பாவிகளும் கூட கொலைகாரர்களுக்கு உரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டியவர்களே என்று மனு கூறுகிறார். கொலையை அனுமதிப்பவன், மிருகத்தை கொல்பவன், கொன்ற மிருகத்தை விற்பவன், அதை சமைப்பவன், சமைத்த உணவை விநியோகிப்பவன், இறுதியாக அந்த மாமிச உணவை உண்பவன் ஆகிய அனைவருமே கொலைகாரர்கள்தான். இவர்கள் அனைவரும் இயற்கை சட்டங்களினால் தண்டிக்கப்பட வேண்டியவர்களே ஆவார்கள். பௌதீக விஞ்ஞானம் மிகவும் வளர்ச்சி அடைந்திருந்த போதிலும் ஒருவராலும் ஒரு ஜீவனை உற்பத்தி செய்யவே முடியாது. எனவே விருப்பம் போல ஒரு ஜீவராசியை கொல்லவும் யாருக்குமே உரிமையில்லை. மிருகங்களை உண்பவர்களுக்கு கட்டுப்பாட்டிற்கு உட்பட்ட மிருக பலியை மட்டுமே சாஸ்திரங்கள் அனுமதிக்கின்றன. கசாப்பு கூடங்கள் திறக்கப்படுவதை தடுப்பதற்காகவே இத்தகைய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மிருகவதையை உற்சாகப்படுத்துவதற்காக அல்ல. சாஸ்திரங்களில் அனுமதிக்கப்பட்டுள்ள மிருக பலிக்கான முறை பலி கொடுக்கப்படும் மிருகம் மற்றும் மிருகத்தை உண்டவர்கள் ஆகிய இருவருக்குமே நன்மை பயப்பதாகும். ஏனென்றால் பலிபீடத்தில் பலி கொடுக்கப்படும் மிருகம் உடனடியாக மனித வாழ்வை பெறுகிறது. இதனால் மாமிசம் உண்பவன் இன்னும் பெரிய பாவங்களிலிருந்து செய்வதிலிருந்து காப்பாற்றப்படுகிறான். மாமிசம் உண்பவன் இன்னும் பெரிய பாவங்களை செய்வதிலிருந்து காப்பாற்றப்படுகிறான். அதாவது திட்டமிட்டு செயற்படுத்தப்படும் கசாப்பு கடையின் மாமிசத்தை உண்பதிலிருந்து அவன் காப்பாற்றப்படுகிறான். இத்தகைய கசாப்பு கடைகள் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் பொதுமக்களுக்கும் எல்லா வகையான பெரும் துன்பங்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய கொடூரமான இடங்களாகும். பௌதீக உலகம் எப்போதும் கவலைகள் நிறைந்த ஓரிடமாகவே விளங்குகிறது. மேலும் மிருகவதையை ஊக்குவிப்பதால் முழு சூழ்நிலையும் போர், கொடிய வியாதி, பஞ்சம் முதலான பல்வேறு விரும்பத்தகாத பெரும் துன்பங்களினால் இன்னும் அதிகமாக கெடுக்கப்பட்டு விடுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter7, துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் அத்தியாயத்தில் பதம் 37ற்கான ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 38. பிரதிஸ்ருதம் ச பவதா பாஞ்சல்யை ஸ்ருண்வதோ மம ஆகரிக்ஷ்யே சிரஸ்தஸ்ய யஸ்தே மானினி புத்ரஹா. டிரான்ஸ்லேஷன். மேலும் திரௌபதியிடம் அவளுடைய மகன்களை கொன்றவனின் தலையை கொண்டு வருவதாக நீ வாக்களித்ததை நான் நேரடியாக கேட்டேன். பதம் 39. தத் அசௌ வத்யதாம் பாப ஆததாயாத்ம பந்துஹா பர்துச ச விப்ரியம் வீர கிருதவான் குலபாம்சனக. டிரான்ஸ்லேஷன். இவன் உனது சொந்த குடும்ப அங்கத்தினர்களை வஞ்சித்து கொலை செய்தவன் ஆவான். தவிரவும் அவனது தலைவனையும் கூட அவன் அதிருப்தி செய்திருக்கிறான். இவன் எரிந்து போன இவனது குடும்பத்தின் சாம்பலே ஆவான். எனவே உடனடியாக இவனை கொன்றுவிடு. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். துரோணாச்சாரியாரின் மகன் அஸ்வத்தாமன் அவனுடைய குடும்பத்தின் எரிந்த சாம்பல் என்று இங்கு கண்டிக்கப்படுகிறான். துரோணாச்சாரியாரின் நற்பெயர் மிகவும் மரியாதையுடன் போற்றப்படுகிறது. அவர் எதிரிகளின் பக்கம் சேர்ந்து கொண்ட போதிலும் பாண்டவர்கள் எப்போதுமே அவரை மதித்து வந்தனர். தவிரவும் போரை துவக்கும் முன் அர்ஜுனன் அவருக்கு வணக்கம் செலுத்தினார். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் துரோணாச்சாரியாரின் மகனோ த்விஜர்களால் அல்லது இருபிறப்பு எய்திய உயர்ந்த வகுப்பினரால் ஒருபோதும் செய்யப்படாத பாவங்களை செய்து தன்னை இழிவடைய செய்து கொண்டான். துரோணாச்சாரியாரின் மகனான அஸ்வத்தாமன் உறங்கிக் கொண்டிருந்த திரௌபதியின் 5 புதல்வர்களை இரக்கமின்றி கொன்றான். இந்த செயலால் அவனுடைய தலைவனான துரியோதனனையும் அவன் அதிருப்தி அடைய செய்தான். இந்த கொடிய செயலுக்கு துரியோதனன் ஒருபோதும் அனுமதியளிக்கவில்லை. அதாவது அஸ்வத்தாமன் அர்ஜுனனின் சொந்த குடும்ப அங்கத்தினர்களை கொன்றவன் என்பதால் அவன் தண்டிக்கப்பட வேண்டியவனே ஆவான் என்பதையே இது குறிப்பிடுகிறது. முன்னறிவிப்பு இல்லாமல் தாக்குபவனுக்கும் பின்புறத்திலிருந்து கொல்பவனுக்கும் வேறொருவரின் வீட்டிற்கு தீ வைப்பவனுக்கும் வேறொருவரின் மனைவியை அபகரித்து செல்பவனுக்கும் சாஸ்திரம் மரண தண்டனையை விதிக்கிறது. இந்த உண்மைகளை கருத்தில் கொண்டு அர்ஜுனன் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடும் என்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இவற்றை ஞாபகப்படுத்தினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் கேண்டோ 1 சாப்டர் 7 துரோணரின் மகன் தண்டிக்கப்படுதல் என்னும் தலைப்பில் பதம் 39 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.